வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. மீன ராசிக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வருடத்துடைய அமைப்பு உங்களுக்கு கோச்சார கிரகங்களில் குரு ரொம்ப ஜாதகமாக இருக்கார். ரெண்டாம் இடத்துல குரு இருக்காரு. உங்கள் ராசிநாதன் ராசிக்கு பத்துக்கூடியவர். அது உங்களுக்கு சற்று சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. பணமரவுல கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதோடு சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சற்று குறையக்கூடிய அமைப்பு உண்டு. கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை தொழிலில் ஒரு சில முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த வருடத்துடைய முற்பகுதியானது மிக சிறப்பான பலன்களை தரும். புதிய வேலைவாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறக்கூடிய அமைப்பு உண்டு. திருமணம், குழந்தை பாக்கியம் மற்றும் இது போன்ற விஷயங்கள் நடைபெறக்கூடிய அமைப்பு உண்டு. வீடு கட்டுவது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த வருடத்தில் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களாக இருக்குது. தொழில் போட்டி இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வேலையில் புதிய வாய்ப்புகளும் உங்களை நாடி வரும். அதே வேளையில் இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கு. விரய சனி இருக்கு. ராசியில் இருக்கக்கூடிய ராகு ஏழுல உள்ள கேதுனால சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவ்வருடத்துடைய பிற்பகுதியில் குரு சற்று சாதகம் இல்லாத நிலை போறதுனால சற்று செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது 2024 மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். அந்த செலவுகளை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வீண் அலைச்சல்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. திட்டமிட்டே ஒவ்வொரு செயல்களில் ஈடுபடுவது சிறப்பு. இந்த வீண் செலவுகள் என்பது மருத்துவ செலவுகளை தவிர மற்ற வழி வரக்கூடிய செலவுகளை கொஞ்சம் சற்று கவனமாக எடுத்துக்கொள்வது சிறப்பு. சுப நிகழ்ச்சிகளுக்கான செலவுகள் என்றால் அது நிச்சயமாக உங்களுக்கு வீண் செலவில்லை, அது உபயோகமான செலவுகள். அந்த காலகட்டத்தில் நீங்கள் இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு வேலையை தேடிக்கொண்டு மற்றொரு வேலைக்கு விடுவது நல்லது. அதோடு தொழிலில் இருப்பவர்கள் அந்த காலகட்டத்தில் இந்த வருடத்துடைய பிற்பகுதியில் முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய இந்த தொழில் கூட்டாளிகளோடு சில பிரச்சனைகளை தர வாய்ப்பு உண்டு. அரசியலில் இருக்கவங்களுக்கு சில சவாலான காலகட்டமாக இருக்கும் இந்த வருடம். அதே வேளையில் உங்களுக்கு இடமாறுதல் செய்யும் போது கூடுதல் கவனமாக இருங்கள். குடும்ப நபர்களோடு அனுசரித்து செல்வது சிறப்பு. வீண் விரயங்கள், அதே வேளையில பணம் இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதிலும் கவனமாக இருக்க வேண்டும். அதோடு குடும்ப நபர்களோடு சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்து செல்வது சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த வருடத்துடைய தொடக்கம் உங்களுக்கு சற்று சாதகமாகவும் நன்மைகளையும் மேன்மைகளையும் தர வாய்ப்பு இருக்கு. அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி இந்த ஏப்ரல் வரை இருக்கக்கூடிய 4 மாத காலகட்டம், ஜனவரி டு ஏப்ரல் வந்து நீங்கள் பல முயற்சிகளை செய்யலாம். துணிந்து எந்த காரியத்திலும் இறங்கலாம். அதில் வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சுப நிகழ்ச்சிகளை அதற்குள் செய்து முடிப்பது, அதற்கான முயற்சிகளையாவது இதுக்குள் செய்து முடிப்பது சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய காலகட்டம் நீங்கள் ஒவ்வொரு செயலிலும் கூடுதல் கவனமாகவும் எச்சரிக்கையாக செயல்படணும். அதுதான் உங்களுக்கு இந்த வருடத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நற்பலன்கள் தீய பலன்கள் இரண்டும் கலந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இந்த வருடத்தில் இருக்குது உங்களுக்கு. அதனால நீங்க கூடுதல் எச்சரிக்கை கவனமாக இருக்கணும். சற்று சவாலான வருடமாகவும் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கு. அதற்கான பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். உழைப்பு அதிகரிக்கும், உழைக்கக்கூடிய நேரமும் அதிகரிக்கும். உறங்க நேரம் இல்லாமல் உண்ண நேரம் இல்லாமல் உழைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.